தூக்கி அங்கே கொட்டுறா நடுவில் அங்கிட்டு. அப்படியே கொட்டுறா. இங்கே பறக்க விட்டுறாத, கொட்டி விடுங்க போய் நடுவில். நல்லா தட்டு. இந்த பால் வாங்கிட்டு வா, பூஸ்ட் போட்டு குடிப்போம். இந்தா. ஆ. அம்மா. இந்த ரெண்டு பால் வாங்கிட்டு வா. சு பத்தி இருக்கா? பத்தி இருக்கு, தீப்பத்தி இருக்கு, எல்லாம் இருக்கு.
பத்தி எதுக்கு?
கொசு பத்திடா.
ஓ, வீட்டுக்கு போறியா தூங்கலையா?
தூங்க போறேன்டா, முடியாம எங்கிட்றா போக நான்?
சரி தூங்கு.
ஒன்றுமே முடியலை. புக்கு புக்குன்னு நான் போய் என்ன பண்ண? போய் என்ன பண்ண சொல்லுங்க? முடியாததால ம் என்ன பண்ண? ஆ ஆ ஆ ஆ அது இருக்கு. காஃபி போட்டு குடிப்போம். மழை வருது. மழை நல்லா மழை வந்துச்சு, விட்டுருச்சு. அதான் குளிருது போல. அம்மா அப்படியே குது குது குதுக்குன்னு குளிருது. குது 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 குதுன்றது. மாடி. ம் ரெண்டு மணி எழுதுவாங்களே.
ஏடிசி ஹாய், மாலை வணக்கம். பத்தலையே. ஏடிசி ஒரு பாலை உள்ள வைடா. அரை லிட்டரா?
ஆ.
மாலை வணக்கம். ஏடிசி ஒரு பாலை உள்ள வைடா. அரை லிட்டரா?
உருளைக்கிழங்கு பட்டி.
இதா இருக்குடா, லைட்டாக சுட வைடா.
உருளைக்கிழங்கு.
அந்தா. சரிப்பா, ரெண்டு மணி நேரம் ஆச்சு, அமர்த்திடுறேன்.
குழம்பு சுட வச்சிட்டியா?
சுட வை. அப்போதே சுட வச்சுட்டேன், சாப்பிடு.
சரி சரி.
ப விளக்குன சட்டியெல்லாம் குழம்பு வைக்கிறாத, பால் காயாது, இது பண்ண. நான் போயிட்டு வரேன். நல்லா சரியான தூக்கம். நல்லா காப்பி போட்டு குடிக்க போகிறேன். போடவே இல்லை யாருமே. சரிங்க.